Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முத்தழகு சீரியலோட இன்றைக்கி ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, முத்தழகு நடந்ததெல்லாம் மறந்துட்டு இருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டாக பூமிநாதன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அதாவது இவங்க லவ் பண்ணுற மாதிரி வந்து ரியாக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் ரியலாக பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுங்கிறதே வந்து அவங்களுக்கு தெரியல. இதனால் அஞ்சலி என்ன பண்ணுறாங்கன்னா, அஞ்சலிக்கு பூமிநாதனுக்கும் கல்யாணம் ஆன ஃபோட்டோலாம் வந்து காமிச்சு இவங்க ரெண்டு பேர் லவ் பண்ணுறதை வந்து எப்படியாவது கட் பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பிளான் பண்ணி இது பண்ணிட்டு இருக்காங்கிறது தெரிஞ்ச பூமிநாதன் அவர் என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னா, நீங்கள் பண்ணுறது எனக்கு என்னன்னு தெரியும், அது மட்டும் இல்லாமல் நீ தான் என்னுடைய மனைவின்னு சொல்லிட்டு இருக்க, உண்மையான மனைவி வந்து முத்தழகு தான், அது மட்டும் இல்லாமல் முத்தழகுகிட்டே நான் போயிட்டு சொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து நீ முத்தழகை டார்கெட் பண்ணினா முத்தழகுக்கும் சேர்த்தி நான் ஆப்போசிட்டில் நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர் கிளம்பி போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க டென்ஷன் ஆகிட்டு பூமி அப்படின்னு கத்திட்டு பக்கத்தில் இருந்த ஒரு தொட்டியை உதைக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. உதச்சிட்டு அது காலில் அடிபட்டுருச்சு, ஐயோ அம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து கத்திக்கிட்டே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி வைப்போம், மறுபடியும் ரிவென்ஸ் எதாவது எடுப்பாங்களா அப்படின்ட்டு. இது போல வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். செம்ம போயிட்டு இருக்கு. பூமி சொல்லுவாரா சொல்ல மாட்டாரான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். முத்தழகு எப்படி எடுத்துப்பாங்கன்னு.